வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் பலவிதமான நடவடிக்கைகளை தமிழக அரசு முன்னெடுத்து வரும் நிலையில புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. தமிழக ரேஷன் கடைகளில் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த அத்தியாவசிய பொருட்கள் கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையும் தந்து வருகிறது. எனவே ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்க்க ரேஷன் அட்டையில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரும் ரேஷன் கடைக்கு நேரில் வந்து கைரேகை வைத்தால் மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என்று கைரேகை பதிவு கட்டாயம் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது சமீபத்தில். அதாவது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி அந்தியோதயா அன்ன யோஜனா மின்னணு குடும்ப அட்டைகளில் இணைக்கப்பட்ட அனைத்து பயனாளர்களின் கைரேகை சரிபார்க்க வேண்டும் என்று மத்திய அரசு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியிருந்தது. அப்போது முதல் தமிழகத்தில் ரேஷன் அட்டைகளில் இடம்பெற்றுள்ள குடும்ப உறுப்பினர்கள் அனைவரினுடைய கைரேகை பதிவு செய்யப்பட்டு வருகிறது மக்களே. ஆனால் இது சில நடைமுறைகளை சிக்கலையும் ஏற்படுத்தி வருகிறது. காரணம், வெளியூர்களில் வசித்து வருபவர்கள், தினக்கூலி வேலை செய்பவர்கள், அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைக்கு நேரத்திற்கு சரியாக செல்ல முடிவதில்லை. அப்படியே சென்றாலும் காத்திருந்து கைரேகை பதிவு செய்ய முடியாமல் அவதிப்பட்டு வருகிறார்கள் என்ற ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. அதனால தான் கைரேகை பதிவிற்காக ரேஷன் கடைகளுக்கு வரும்படி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று குடும்ப அட்டைதாரர்களின் வீட்டிற்கே சென்று கைரேகை பதிவு செய்யும் பணியை ஊழியர்கள் முடிக்க வேண்டும் என்றும் சில நாட்களுக்கு முன்பு தமிழக அரசு சார்பிலிருந்து ரேஷன் கடை பணியாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதே சமயம் ரேஷன் கடைகளுக்கு பொருட்கள் சரியாக விநியோகிக்க வேண்டும் என்பதற்காகவே முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரேஷன் கடைகளுக்கு பாயிண்ட் ஆஃப் சேல் எனப்படும் விற்பனை முனைய கருவிகள் வழங்கப்பட்டுள்ளன. காரணம், கார்டுதாரர்கள் வாங்காத பொருட்களை சில ஊழியர்கள் வாங்கியது போல் கருவியில் பதிவு செய்து முறைகேடு நடக்கிறதாம். மேலும் பொருட்கள் வாங்கிய உடனே கார்டுதாரர்களின் செல்போன் நம்பருக்கு அனுப்பப்படும் எஸ்எம்எஸ்ஐ கார்டுதாரர்கள் யாரும் பலர் கவனிப்பதில்லை. பிரிண்டர், அதாவது கைரேகை பதிவு மட்டுமின்றி ரசீது தரும் பிரிண்டர் வசதியுடன் ஒருங்கிணைந்த புதிய கருவிகள் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. வரும் ஜூன் மாதத்திற்குள் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கடைகளுக்கு கருவிகள் அனைத்தும் வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கு.
இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கடைகளுக்கு புதிய கருவிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில மேலும் ஆயிரம் கடைகளுக்கு வழங்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறதாம். அது மட்டும் இல்லாமல் விரைவில் பணிகள் அனைத்தும் முடிந்து அனைத்து கடைகளுக்கும் இது பயன்பாட்டிற்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலியமாக ரேஷன் அட்டைதாரர்கள் பொருட்கள் வாங்கும் பொழுது ரசீதை பார்த்து என்ன வழங்கப்பட்டன என்பதை அறிந்து கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.